ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதை மட்டும் செஞ்சிங்கன்னா போதும், வேணான்னு சொல்கிற பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க அவசியம் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நான் வந்து இதுக்கு கால் கிலோ கருப்பு கொண்ட கடலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும். இங்கே பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு டின்னருக்கு வேணும்னா காலையில் போட்டுக்கோங்க, அதே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேணும்னா நைட்டே ஊற வச்சுருங்க. இப்போ ஊற வச்ச கருப்பு கொண்ட கடலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பாதியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாதி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட நரம்பு, அந்த காம்பு பகுதி இதெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே அஞ்சாறு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அரையலை அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேணால் அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் மீதம் இருக்கிற அந்த ஒரு கைப்பிடி வாழைப்பூ, அது கூடவே மீதம் இருக்கிற அந்த கருப்பு கொண்ட கடலை, இது ரெண்டையும் சேர்த்தாச்சு. இது கூடவே காரத்துக்கு வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்து இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பத்துலேருந்து இருபது சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதை கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா இலைகள், இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இந்த மாதிரி நல்லா கையாலேயே பிணைஞ்சு விட்ருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவசியம் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துங்க கலருக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொட்டி தட்டுற மாதிரி சின்ன உருண்டை எடுத்து தட்டிக்கங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு அழகாக தட்டிடலாம். குட்டி குட்டியாக தட்டுறதுனாலும் தட்டலாம், இல்லை பெருசாக ஒரே அடை மாதிரி தட்டுறதுனாலும் தட்டலாம். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி போட்டுருங்க. அந்த பக்கமும் வெந்ததும் நல்லா இந்த மாதிரி தோசை திருப்பியை வச்சு ரெண்டு பக்கமும் அமிழ்த்தி விட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா போதும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான cutlet தயாராகிடுச்சு. கருப்பு கொண்டக்கடலை வாழைப்பூவில் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் செய்யலாம். இது வந்து பிரெட் க்ரம்ஸு. இது வந்து குழந்தைங்களுக்காக நல்லா இந்த மாதிரி நாம் செஞ்சு வச்சுருக்கிற அந்த மாவை பிரெட் க்ரம்ஸில் பிரட்டி இந்த மாதிரி தவாவில் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பசங்க ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது, அதே டைமில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது கூட வேணும்னா கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். நல்லா வேகணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துங்க. இல்லை எனக்கு என்ன வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தோசைக்கல்ல சுட்டு கூட எடுத்துக்கலாம். பொதுவாகவே வாழைப்பூ, கருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், செஞ்சதுக்குள்ளே வேணும்னு சொல்லிட்டு பசங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூடவே நறுக்கின வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வச்சு நல்ல பர்கர் சாப்பிட்ற மாதிரி இடையில வச்சு கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இதை மாதிரி வச்சு காலையில் சாப்பிட்டிங்கன்னா போதும். உண்மையாகவே உங்களுக்கு ரெண்டு மணி வரைக்கும் பசிக்கவே பசிக்காது. திரும்ப ரெண்டு மணிக்கு வேணும்னா நீங்கள் ஜூஸு இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிக்கலாம். இதை மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபின்னே சொல்லலாம். ஏன்னா வாழைப்பூ கொண்டக்கடலையில் எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆசையாக சமைக்கலாம், ஆரோக்கியமாக வாழலாம்.